TubeTamil வணக்கம். இது ஆனையிறவு பிரதான வீதியிலே அமைந்திருக்கின்ற நடராஜர் சிலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிலையினுடைய அழகும் கவர்ச்சியும் சிற்ப நேர்த்தியும் நம்மை ஓடும் வாகனத்தில் இருந்து கீழே இறங்கச் செய்திருக்கின்றது. நடராஜ பெருமான் சிலை என்பது இலங்கையினுடைய அரசியல் சமுதாய வரலாற்றில் மிக மிக முக்கியமானது. கிறிஸ்துவிற்கு பின்னர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சோழர்கள் இலங்கையை கைப்பற்றிய பொழுது பொலனறுவைக்கு ஜனநாதபுரம் என்று பெயரிட்டு அல்லது ஜனநாத மங்களம் என்று பெயரிட்டு அங்கு நடராஜர் சிலையை அமைத்து வழிபாடு செய்தார்கள் என்று வரலாறு கூறுகின்றது. அந்த நடராஜர் சிலையை அமைத்த வரலாற்றினுடைய ஒரு தொடர்ந்தேர்ச்சியான வடிவமைப்பாக இந்த நடராஜர் சிலை காணப்படுகின்றது. இதற்கு நாம் ஏன் முக்கியம் கொடுக்க வேண்டுமாக இருந்தால், இன்று புலம்பெயர் நாடுகளில் பாடசாலையில் பட்டம் பெற்ற பெண்களை விட பரதநாட்டியத்தில் அரங்கேற்றம் செய்த பெண்கள் கூடவே ஆண்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். பரதக்கலை என்பது தமிழர்களினுடைய வரலாற்றிலே சராசரியாக பார்த்தால் ஒரு மில்லியன் புலம்பெயர் தமிழர்களிலே எத்தனை வீதம் வளர்ந்திருக்கின்றது என்று பார்த்தால், தமிழகத்தை விட, இலங்கையை விட, உலகின் அனைத்து நாடுகளையும் விட இன்று பரதக்கலையானது புலம்பெயர் தமிழர்களிடையே தான் வளர்ச்சி பெற்று பெருவளர்ச்சி கண்டிருக்கின்றது. அந்த பரதக்கலையினுடைய நாயகனாம் நடராஜ பெருமானினுடைய சிலை பரதநாட்டிய அரங்கேற்றங்கள் பல கண்டு அந்த அரங்கேற்றங்களில் உரையாற்றுகின்ற நம்மை போன்றவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் வழங்குகின்றது. அன்று கல்கியினுடைய சிவகாமி சபதத்திலே ஆயன சிற்பி என்ற கலைஞன் சிவகாமி என்கின்ற நடன தாரகையை ஆதாரமாக வைத்து மாமல்லனையும் இணைத்து ஒரு மாபெரும் காதல் காவியத்தை எழுதியிருந்தார். அந்த காதல் காவியத்தில் நடனமே வேறாக இருந்தது. அந்த வேரின் நடனமாக ஆயன சிற்பி போல ஒரு அருமையான சிற்பி இந்த நடராஜர் சிலையை உருவாக்கி இருக்கின்றார். இதற்கான ஆலோசனை வழங்கியோர், இதை செயற்படுத்தியோர், இதை இந்த இடத்தில் நிறுத்தியோர் என்று அனைவரும் பாராட்டப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வீதியால் செல்லுகின்ற நீங்கள் பரதநாட்டிய அரங்கேற்றம் செய்திருந்தால் தவறாமல் இந்த இடத்தில் இறங்கி இந்த கலைஞனுடன் இணைந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து செல்லுங்கள். இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாணம், ஆலயங்களினால் அதிர்ந்து கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாணம் மிகப்பெரிய சிற்ப கலை கூடங்களாக ஆலயங்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்ற இந்த ஈழ மண்ணிலே இப்படியாக நடராஜர் சிலையும் உருவாகி கொண்டு வருவது வீதிகள் தோறும் உல்லாச பயணிகளை கவர்ந்திழுக்கின்றது. தமிழகத்தில் இருந்து வந்த பக்தர்களை சற்று முன்னர் ஆனையிறவில் அமைந்திருக்கின்ற இராணுவத்தினுடைய தேநீர் கடையில் சந்தித்தோம். அவர்கள் இரண்டு பேருந்து வண்டிகளில் வந்திருந்தார்கள். இந்த நாட்டில் இருக்கும் ஆலயங்களை புகழ்ந்தார்கள். இந்த நடராஜர் சிலையை பார்த்து தாங்கள் பேரானந்தம் அடைவதாக குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட நடன கலைஞனை உங்களுக்கு இந்த இடத்தில் அறிமுகம் செய்து, பரத முனிவர் எழுதிய அந்த பரத சாஸ்திரம் இன்று இலங்கை வாழ் தமிழ் மக்களிடையே வளர்ந்த அளவிற்கு உலகில் எங்கும் வளரவில்லை என்பதனால் இந்த கலைஞனுடைய வருகையும் இருத்தலும் ஒரு வரலாற்று புகழ்தான். இந்த வரலாற்று புகழ்மிக்க செய்தியை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் ஆனையிறவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.